ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் நீ எதிர்பார்த்த திருப்பம் ஒன்று கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மனப்பூர்வமாக நம்பித்தான் ஆக வேண்டும். நிச்சயமாக உனக்கானது நல்லதொரு திருப்பங்களும் நல்லதொரு எதிர்பார்த்த திருப்பங்களும் நிச்சயமாக நாளை காலை பொழுதில் நடக்கத்தான் போகிறது. அது எப்படி? உனக்கான உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், கடின உழைப்புக்கு என்றுமே நல்லதொரு பலன் உண்டு என் செல்லமே. ஆம், நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை நிரந்தர இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம்தான் அது. கவலைப்பட வேண்டாம். இனி உனது காலம் நீ மற்றவர்களது உதவியை நாடியது விலகி நீ 4 பேருக்கு உதவி செய்யும் காலம்தான் அது. என் கைகள் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டது. என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை தர கிளம்பிவிட்டன. நீ எதையும் எதற்காகவும் பயப்பட தேவையே இல்லை. நாளைய பொழுது நீ அனுபவிக்கப் போவது மகிழ்ச்சி மட்டும்தான். நாளைய பொழுது என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு மட்டும்தான் இருக்க வேண்டும். அதனால்தான் உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் சமயத்தில் யாராவது ஒருவர் மூலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நல்லதொரு அறிவுரையை கூறி நல்ல வழியை காண்பிப்பேன். நீ சில சமயங்களில் சாயப்பா எல்லோரும் என்னை விட்டுவிட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். யார் உன்னை விட்டுவிட்டால் என்ன? உன்னை நான் இறுக்கமாக பிடித்திருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக நல்லதொரு செய்தியை சொல்வதற்காகத்தான் உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். சதா சர்வகாலமும் சாயி சாயி என்று நீ மனம் உருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை நான் பாதி வழியிலேயே விட்டு விடுவேனா என்ன? உனக்கான நல்லதொரு பாதையை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன் நிச்சயமாக. ஆகையால் எதற்கும் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும் என்று நம்பு. மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து வெற்றி அடைந்து காட்டலாம் என்று தைரியமாக உனக்கான பாதையை நோக்கி செல். வெற்றியை நமக்கு சொந்தமாக்கணும் என்று திரும்ப திரும்ப முயற்சி செய்து கொண்டே இரு. அதே போலத்தான் உன்னை சுற்றி 1000 பேர் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை நோக்கி நீ வீரநடை போட்டால்தான் உனக்கான வெற்றியை நீ பெற முடியும் என்பதை நீ புரிந்து கொள் என் செல்லமே.
வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? உன் பக்கத்தில் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. ஏனென்றால் உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்த அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். தைரியமாக இரு. கடினமான வாழ்ந்த வாழ்க்கை மாறி உனக்கு இனி கலகலப்பாக மாறப்போகிறது. ஏனென்றால் வாழ்க்கை என்னும் களத்தில் நீ கால் மட்டும் எடுத்து வை. உன்னை வெற்றி பெற வைத்து உன்னை தூற்றியவர் முன் பெருமையாக நிற்க வைப்பேன். பிறகு உனக்கான வெற்றி மாலை சூட வைப்பேன். இனி நான் உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீயும் அதை பெற்றுக்கொண்டேதான் இருக்கப் போகிறாய். பிறகு நீயும் உன் குடும்பமும் எப்போதும் கவலையின்றி கண்ணீரின்றி மங்களகரமாக மகிழ்ச்சி பொங்க வாழப்போகிறீர்கள் என் செல்லமே. சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். நிச்சயமாக உன் நிலை மாறப்போகிறது. எதிர்காலம் சிறக்க நீ வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததற்கு மேல் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். மகிழ்ச்சியாக இருப்பது தானே நல்லது. உனக்கு நல்லபடியாக சேவை செய்து உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரப்போகிறேன் உன் சாயப்பா. நீ என்னை தரிசிக்கும் போது பெரும் ஆனந்தத்தை நானும் உன் தரிசனத்தால் அதே ஆனந்தத்தை அனுபவிக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து என்னை நம்பு. உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை தேடி வரப்போகிறது என் செல்லமே. நீ சாயப்பா என்ற ஆலமர நிழலில் இருக்கும் வரை துன்பம் என்ற வெயில் எப்போதும் உனக்கு சுடவே சுடாது. நீ என் அன்பான பிள்ளை. உனக்கு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை தரப்போகிறேன். இனி நீ வாழும் வரை உயர்ந்து அனைவரும் பாராட்டும்படி வாழப்போகிறாய். நாளை உனக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும் நாளை நீ சிறப்பாக வாழப்போகிறாய் என்று. நீ விரும்பிய வாழ்க்கைதான் உன் எதிர்கால வாழ்க்கையாக இனி இருக்கப் போகிறது. நான் உனக்கு தருவதை யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கையின் வெற்றி. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனின் மகிழ்ச்சியாக மாறும். எதையும் உருக்க உருக்க உயர்வு தான் கிடைக்குமே என் செல்லமே. நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் வாழ்வில் நிச்சயமாக உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம் மட்டும்தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்தா மாதிரி பேசிவிடாத. ஏனென்றால் மனநிலை மாறலாம், பேசிய வார்த்தைகளோ ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடி விலகி விட வேண்டும் என் செல்லமே. பிச்சைக்காரன் கூட நம்மை நம்பித்தான் கேட்கிறான், சாமி எனக்கு ஏதாவது போடுங்கள் என்று. ஆனால் நாமளோ இல்லை என்று கையை விரித்து விடுகிறோம். பிறருடைய மனதை கவர்வது அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை மதிக்கும் விதத்தில் தான் இருக்கிறது.
உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள். எந்த ஒரு சூழலிலும் நீ கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால், சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு எதையும் தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் உனக்குள் இருக்கும் நானே அளித்து கொண்டுதானே இருக்கிறேன். அடுத்தவர்களுக்கு காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று நீ பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் நிறைந்து கிடக்கும் வழிகளை யாரும் அறிவதில்லை. ஆனால் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். உனது துன்பங்கள், துயரங்களை, சோதனை காலம் எல்லாம் மாறப்போகிறது. உனக்கு துணையாக உன் இல்லத்தில் நான் வந்து தங்கியிருக்கிறேன். எங்கு சென்றாலும் உன்னை பின்தொடர்ந்து நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. விட்டுக்கொடு, மனம் விட்டு பேசு. குழப்பங்கள் வரும்போது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள். அதே சமயத்தில் வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். புரிகிறதா என் செல்லமே? எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த பிரபஞ்சத்தில் தலைவிதி என்று எதுவுமே கிடையாது. எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் முடியாதது எதுவும் இல்லை என் செல்லமே. நான் உனக்கு உதவுவது போல நீ மற்றவருக்கு உதவு. உன் சாயப்பா நான் மகிழ்ச்சி அடைவேன். நல்லதொரு செய்தியை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உனக்கான பொழுது நல்ல பொழுதாக நாளை விடியும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.